அமரர் திரு சாண்டில்யன் அவர்கள் எழுதிய மோகனச்சிலை நூலின் முன்னுரை. மோகனச்சிலை சோழ சாம்ராஜ்யத்துக்கு விஜயாலயன் வித்திட்ட வரலாற்று நிகழ்ச்சிகளை அடிப்படையாக கொண்டு புனையப்பட்டிருக்கிறது. சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் என்ற இரண்டை பற்றித்தான் கேள்விப்பட்டிருக்கிறோம், பார்த்தும் இருக்கிறோம். ஆனால் சூரியன், சந்திரன், இன்னொரு வலுவான கிரகம் ஆகிய மூன்றையும் சேர்த்து கிரகணம் பிடிப்பதையோ அதனால் உலகம் இருண்டு போவதையோ யாரும் கேள்விப்பட்டது கூட கிடையாது. ஆனால் தமிழக வரலாறு அத்தகைய ஒரு கிரகணத்தை சிருஷ்டித்திருக்கிறது. சூரிய குலத்தவரான சோழர்களையும் சந்திர குலத்தவரான பாண்டியர்களையும் காடவர்களான பல்லவர்களையும் களபிரர் என்ற நாடோடி கூட்டத்தார் முறியடித்து மறைத்து தமிழகத்தை 3வது நூற்றாண்டிலிருந்து 6வது நூற்றாண்டு வரை சுமார் 300 ஆண்டுகள் அரசாண்டு தமிழக வரலாற்றையே இருள் மூடச் செய்து விட்டார்கள். ஆகவே அந்த ஆட்சி காலத்தை இருண்ட காலம் என்று சொல்கிறோம். அந்த இருளை சூரிய குலத்தவனான விஜயாலயன் எப்படி கிழித்து தமிழகத்தின் மிகப்பெரிய சாம்ராஜ்யத்திற்கு அஸ்திவாரம் அமைத்தான் என்பதை விளக்குகிறது மோகனச்சிலை. அந்த இருண்ட காலத்தை பற்றி வரலாற்று வெளிச்சத்தை வீசுவது என்பது சிறிது கடினமாகத்தான் இருந்தது. ஆனால் சமீப கால ஆராய்ச்சிகள் அதற்கு பெரிதும் உதவின. தவிர ஏற்கனவே நீலகண்ட சாஸ்திரியாரும் ராஜமாணிக்கனாரும் வீசியுள்ள சரித்திர ஒளிகளும் இன்னும் சில ஆசிரியரின் குறிப்புகளும் இந்த நூலை புனைவதில் பெரிதும் பயன்பட்டன. இந்த நாவலில் களபிரர் சந்ததிகளில் தலை சிறந்தவர்களான முத்தரையர் முக்கிய இடம் பெறுகின்றனர். தமிழகத்தின் சேர, சோழ, பாண்டிய நாடுகளான மூன்று தரைகளையும் ஆண்டதால் அந்த இனத்தார் முத்தரையர் முத்தரையர் என்று அழைக்கப்பட்டதாக ராஜமாணிக்கனார் கூறுகிறார். செந்தலை கோவிலின் ராஜ மண்டப தூண்களில் செதுக்கப்பட்டுள்ள முத்தரையர் பரம்பரை சாசனங்களும் இந்த நூலை உருவாக்குவதில் உபயோகப்பட்டிருக்கின்றன. அந்த சாசன குறிப்புகளில் கடைசியாக காணப்படும் பெரும்பிடுகு முத்தரையர் இந்த நாவலில் முக்கிய இடம் பெறுகிறார். விஜயாலயனை பற்றி சாஸ்திரியார் ஏராளமான குறிப்புகளை கொடுத்திருக்கிறார். அவன் பல்லவரிடம் படைத்தலைவனாயிருந்தும் சமயம் பார்த்த அந்த பதவியையே சாம்ராஜ்ய சிருஷ்டியின் ஊன்றுகோலாக கொண்டு சுதந்திர அரசை நிறுவியதையும் பிறகு பெரிய சாம்ராஜ்யத்திற்கு வித்திட்டான் என்பதையும் சாஸ்திரியாரின் சோலாஸ், அதாவது சோழ வரலாறு விளக்குகிறது. அவன் சேர மன்னன் ஸ்தானுரவியை வெற்றி கொண்ட வரலாறும் அதே நூலில் 115வது பக்கத்தில் காணப்படுகிறது. வான கணித மேதையான சங்கரநாராயணனும் ஸ்தானுரவியின் காலத்தில் இருந்ததை கேரளா கெசட்டர் தெளிவாக குறிப்பிடுகிறது. இந்த சரித்திர குறிப்புகளோடு பெரியவர் ராகவையங்கர் அவர்களின் சேரன் செங்குட்டுவன் நூலின் இலக்கிய குறிப்புகளிலிருந்தும் கருவூர் வஞ்சியை பற்றிய தகவல்களை இந்த கதையை புனைவதில் சேர்த்துக் கொண்டிருக்கிறேன்.
விஜயாலயன், ஸ்தானுரவி, வானசாஸ்திரி, சங்கர நாராயணன், பெரும்பிடுகு முத்தரையர் ஆகிய வரலாற்று பாத்திரங்களோடு இதயகுமாரன், அச்சுத பேரரையர், இளையவேல், கண்ணழகி தேவி முதலிய கற்பனை பாத்திரங்களையும் இணைத்து இக்கதையை ஓட்டியிருக்கிறேன். சுமார் 1.25 வருஷ காலம் இக்கதை குங்குமம் வாரப்பத்திரிகையில் தொடர்ந்து வந்தபோது இதற்கு மக்கள் ஆதரவு அமோகமாக இருந்தது. அதே ஆதரவை இப்பொழுது புத்தக வடிவில் வரும்போதும் தமிழக மக்கள் அளிப்பார்கள் என்பதில் எனக்கு சந்தேகமில்லை. இப்படி தொடர்ந்து என்னை ஆதரித்து வரும் தமிழ் மக்களுக்கு முதலில் எனது நன்றி உரித்தாகும். எனது நூல் எதையும் மிகச்சிறப்பாக கொண்டு வரும் எனது பதிப்பாளர் திரு வானதி திருநாவுக்கரசு அவர்களுக்கும் நான் பெரிதும் கடமைப்பட்டிருக்கிறேன். இப்படிக்கு சாண்டில்யன். மோகனச்சிலை முன்னுரை நிறைவுற்றது. நன்றி, வணக்கம்.